ஜல்லி மற்றும் M.SAND விலை உயர்வு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். கட்டுமான பணிக்கு அத்தியாவசிய தேவையான கருங்கல், ஜல்லி, M.SAND உள்ளிட்டவற்றின் விலை நாளுக்கு நாள் பன்மடங்கு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஜல்லி, M.SAND, crusher dust உள்ளிட்ட பொருட்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்விற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விலை உயர்வினால் அரசு கட்டிட பணிகள், சாலை பணிகள் தேங்கும் நிலை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் விலை உயர்வினால் வீடு கட்டும் நடுத்தர வர்க்க மக்களும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த உடனடியாக ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும், குவாரிகளை அதிக அளவில் திறக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை வலியுறுத்தி அகில இந்திய கட்டுமான சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு, பொதுத்துறை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஏற்கனவே தமிழக அரசிடம் வலியுறுத்தினர். ஆனால் திமுக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பொதுமக்கள் மற்றும் அகில இந்திய கட்டுமான சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு, பொதுத்துறை ஒப்பந்ததாரர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.